இதாங்க ப்ராடக்ட். Dmart இல் வாங்கினதும் தனியாக இருக்குது, அதையும் காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா Dmart இல் வாங்கினது. ஸோ இது ஃபுல்லாக நிறைய ப்ராடக்ட் தான். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்துச்சுங்க. 3 ரூபா, 5 ரூபா, நல்லா ஷைனிங்காக தான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒவ்வொரு யூனிக்காக வெரைட்டி வெரைட்டி கிட்டத்தட்ட 15 ஐட்டம் கொடுத்துருக்காங்க. 47 ரூபாய்க்கு ஓகே தான். உங்களுக்கு ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடிகட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வடிகட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 23 ரூபாய்க்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 21 ரூபா தான். 21 ரூபாய்க்கு இது ஓகே தாங்க, நல்லா தாங்க இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 85 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 பீஸ் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 17 ரூபா தான். 17 ரூபாய்க்கு பாருங்கள் 8 பீஸ் கொடுத்துருக்கான். இதுலேயும் வந்து நமக்கு டீஸ்பூனோட அளவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது 1/4 டீஸ்பூன், அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன், இந்த சைஸ் வரையும் இருக்கும். ஸோ நமக்கும் வந்து சமைக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்குன்னா அவங்களுக்கு வந்து ப்ரஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்படா ப்ரஷ் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட். ஸோ இதெல்லாம் தான் மக்களே நான் Dmart இல் வாங்கின பொருட்கள் எல்லாமே. வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம சேனல் வந்து மெயினாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதே வந்து ஃபுட் சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா சேலமில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நிறைய ஃபுட் வெரைட்டியில் வந்து நிறைய ஹோட்டல் வச்சுருந்தாங்க. ஸோ 5 ரூபா, 10 ரூபாயிலிருந்து 50 ரூபாய்க்கு அன்லிமிட்டடாக சாப்பாடு, நான்வெஜ் கொடுக்குறது வந்து எல்லாமே வெரைட்டி வெரைட்டி அவ்வளோ விஷயம் வந்து நம்ம சேலத்தில் இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இது மக்களுக்கு தெரியப்படுத்துனதுக்காக ஒரு ஃபுட் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே அந்தளவுக்கு ரேட்டு வந்து கம்மியாக தராங்க. ஆனால் வந்து அதே ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா கடையிலையும் வந்து அந்தளவுக்கு தரமாக இருக்குமான்னு சொன்னால் நமக்கு தெரியாது. நம்ம ஏன்னா ஒரு நாள் போய் சாப்பிட்றோம், ஆனால் எல்லா நாளுமே அங்கே இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கடையில் வந்து சாப்பிட்றத வந்து தவிர்த்துட்டு நாமளே வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வீட்டிலே சமைச்சு சாப்பிட்லாம். அதுவும் சத்தானதாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி நம்ம வெரைட்டி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் எப்படி சமைக்கலாம், அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து அம்மா சமையல்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே வந்து கொண்டு வர போகிறோம். ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடையில் கிடைக்கிற எல்லா ஐட்டமுமே, கடையில் வந்து நார்மலாக கிடைக்காத ஐட்டம் கூட வீட்டிலே நம்ம சமைக்கலாம். அது வந்து எக்ஸஸாக எந்த பொருளும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சமைக்கலாம், அதுக்காக தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் வந்து சமைச்சு வீடியோஸ்லாம் போடுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து வீடியோ போடுற மாதிரி பிளான் இருக்குது. இது ஓரளவுக்கு நல்லா போணுச்சு அப்படின்னா நம்ம தனியாகவே ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி, அப்படி இல்லைன்னா வந்து இதையே நம்ம வீக்கில் 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் கூட வீடியோ பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த குக்கிங்காகவே வந்து நிறைய திங்ஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா Dmart இல் கொஞ்சம் வாங்கியிருந்தோம், meeshoவில் ஒரு பொருள் வாங்கியிருந்தோம், அப்புறம் Deo dapன்னு சொல்லிட்டு இன்னொரு வெப்சைட்டில் வந்து நிறைய திங்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து என்னென்ன திங்ஸ் வாங்கினோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கிற பொருளாக தான் இருக்கும். இந்த வீடியோ வந்து எந்த ஒரு ப்ரமோஷனும் கிடையாது. ஸோ ரீசெண்டாக வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் வாங்கியிருக்க பொருள் அது வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரேட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ வந்து அந்த ரேட்டுக்கு வந்து ஒர்த்தா இல்லையா நீங்களே சொல்லுங்கள், நானும் சொல்கிறேன். சரி, ரொம்ப பேசாமல் வாங்க, நம்ம இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இவர் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் பேர் வந்து விஜய். நம்ம ஸ்கூல்மேட்டு, ஸ்கூல்ல எல்லாம் ஒன்றா தான் படித்தோம். நண்பா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நண்பா, நீ எப்படி இருக்க?
Okay okay. So இவரும் இந்த வீடியோவில் நம்ம கூட வந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக வந்து அன்பாக்சிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, நைஃப் எடு நண்பா. ஓகே, இப்போ நம்ம ப்ராடக்ட் எடுத்துடலாம். இதாங்க ப்ராடக்ட். இது போக பார்த்தீங்கன்னா Dmart இல் வாங்கினதும் தனியாக இருக்குது, அதையும் காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா Dmart இல் வாங்கினது. ஸோ இது ஃபுல்லாக நிறைய ப்ராடக்ட் தான். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒவ்வொன்றும் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நான் லெஃப்ட் ஹேண்ட், அதனால் லெஃப்டில் தான் கட் பண்ணுவேன். ஓகே, ஃபஸ்ட்டு இதை ஓரம் வச்சுட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ நார்மல் ஸ்டாண்டில் வந்து வீடியோ எடுக்க முடியாது. இது வந்து ஹெட் ஓவர் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. டேபிளில் இல்லை செல்ஃபில் எதில் வேணால் இதில் நம்ம வந்து எதில் வேணால் அதை கனெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் மக்களே, வச்சாச்சு. இது நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும். இது தேவைப்படுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னு சொல்லலாம். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் ஆகுமானா அது தெரில. இப்போ டிராயிங் பண்ணுறவங்க அதை வந்து ஷார்ட்ஸாக போகிறவங்களுக்கு இது நல்லாவே செட் ஆகும். இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் அமேசானில் வந்து ஸ்டார்டிங் ரேட்டை வந்து 600, 700 ரூபா, 800 ரூபா அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆனிச்சு. நான் அதனால் meesho வில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெண்டுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை, ரெண்டுமே ஒரே ப்ராடக்ட் தான். ஸோ இது நமக்கு வந்து 506 ரூபாய்க்கு வாங்கினோம். ஸோ 506 ரூபாய்க்கு என்ன கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒர்த்து தான். ஸோ இதுக்கு மேலே வந்து மொபைல் எடுத்து இங்கே வச்சுட்டு இதுலேருந்து நம்ம வந்து ப்ராடக்ட்டை காமிக்க போகிறோம். ஸோ எங்கள் ஃபேஸ் வந்து அடுத்து உங்களுக்கு தெரியாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம Deo dapனு சொல்கிற வெப்சைட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேலே வந்து நிறைய ப்ராடக்ட்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் உள்ள போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்துச்சுங்க. 3 ரூபா, 5 ரூபா. ஸோ பேக்கேஜிங் வந்து மேலே நல்லா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து சேஃபாகவே வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. 30 ஐட்டம் வெறும் 1677 ரூபா சம்திங். பார்க்கலாம், ரேட்டு கம்மி தான், ஆனால் வந்து குவாலிட்டி எந்த அளவுக்கு தெரிலல்ல. இருடா, ஈஸியாக கொடுத்துருக்காங்கடா. ஸோ இதுதான் ஃப்ரண்ட்டு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு வழியாக கட் பண்ணியாச்சு மக்களே. பாருங்கள் மக்களே, இதான் நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டம். ஸோ அதில் அவங்க பாருங்கள், 31 ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதில் ஒவ்வொரு ஐட்டம் வந்து ரெண்டு ரெண்டு ஆர்டர் பண்ணியிருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து 36 ஐட்டம். ஸோ இது எல்லாமே தான் நம்ம ஆர்டர் பண்ணது. எல்லாமே அவங்க வந்து கரெக்டாக போட்டோமான்னு சொல்லி செக் பண்ணி டிக் பண்ணி நமக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க, எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் வரிசையாக பார்க்க போகிறோம்.
எல்லாமே நல்லா தான் பேக் பண்ணியிருக்கானுங்க. எந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குன்னு தெரில, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸ் கட்டிங் அந்த போர்டு தான் வாங்கியிருந்தோம். ஸோ இதோட நம்ம குவாலிட்டி எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நல்லா இருக்குது, நல்லா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து Deo dap இல் வந்து 80 ரூபா போட்டிருந்தாங்க. இதே நம்ம வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் பார்க்கும்போது எல்லாம் 150 ரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு. இது 80 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒர்த்தாக தாங்க இருக்குது, நல்லா இருக்குது. ஆக்சுவலாக வந்து டிசைனாக இருக்கும் ஓரளவுக்கு. இப்படி அப்படியே இந்த ஹேங் பண்ணி வச்சுக்கலாம், நல்லா ஷைனிங்காக தான் இருக்குது. இது 80 ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஸோ ஃபஸ்ட் ப்ராடக்ட் நல்லா தான் வந்திருக்கு. ஓகே மக்களே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சாப்பர் தான். இதுவுமே இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாப்பர் மாதிரி இல்லாமல் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்து சாப் பண்ணிக்கலாம். இதே மல்டி பர்பஸாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக இது ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட். ஸோ வந்து கொஞ்சம் சின்ன ப்ராடக்டாக தான் இருக்குது, கை கடக்குமா. ஆனால் வந்து இதோட ப்ரைஸ் வந்து 148 ரூபா. ஸோ அதுக்கு இது எந்த அளவுக்கு ஒர்த்துன்னு சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே நீங்கள் ஏதாவது அரிசி எதாவது களையிறீங்க, அதை வந்து தண்ணிலாம் வடிகட்டணும் அப்படின்னா, இல்லை ஃப்ரூட்ஸ் எதாவது கழுவணும், வெஜிடபிள் கழுவணும்னா, இல்லை தண்ணி ஊற்றி வெஜிடபிளில் போட்டு நல்லா அலசிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல் கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் வந்து சாய்ச்சிங்கன்னா அந்த தண்ணி மட்டும் வெளியேறிடும், மற்றபடி உங்களுக்கு வந்து உள்ளக்கிற பொருள் அப்படியே இருக்கும். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நிறைய கட்டிங் இது கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் டிசைனாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா 6 ஸ்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முட்டைலாம் இருக்குல்ல, முட்டையை நீங்கள் உடச்சி இதில் கொட்டினீங்கன்னா மஞ்சக்கருவு மேலேயே இருக்கும், கீழே மட்டும் நமக்கு வந்து வெள்ளைக்கருவு தனியாக வந்துடும். ஸோ அதுக்காக தான் இருக்கும் நானும் நினைக்கிறேன். கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா பிலோ ஆவரேஜ் தான். ஏன்னா கீழே கொஞ்சம் வேகமாக போட்டிங்கன்னா உடஞ்சிரும். ஆனாலுமே வந்து 148 ரூபாய்க்கு ஒருத்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. வெளியில் இதே பார்த்தீங்கன்னா 200-300 ரூபாய்க்கு மேலே வருது மற்ற வெப்சைட்டில். இது பார்த்தீங்கன்னா முறுக்கு அப்புறம் மிக்சர் இதெல்லாம் சுடுறது. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 197 ரூபா வருதுங்க. பிலோ 200 தான். உள்ள ப்ராடக்ட் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இல்லை வேறு எதுவும் இல்லை. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டன் அழுத்தினீங்க இங்கே ஓப்பன் ஆகிக்கும். இங்கே இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை வந்து இங்கே இப்படி ஸ்க்ரூ மாதிரி திருவுனீங்கன்னா இது தனியாக வந்துடும். அதுக்கப்புறமேட்டு இதையும் திருவணும், இது தனியாக வந்துடும். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா இது கூடவே வந்து இவங்க நிறைய கொடுத்துருப்பாங்க. அந்த அச்சுலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த அச்சுலாம் கொடுத்துருப்பாங்க. இது உள்ளே என்னென்னு கொடுத்துருக்கான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இல்லை நிறைய வச்சு கொடுத்துருக்காங்கங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒவ்வொரு யூனிக்காக வெரைட்டி வெரைட்டி கிட்டத்தட்ட 15 ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 197 வரும். ஸோ 197க்கு இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தாங்க. ரொம்பலாம் வந்து நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் இதே ப்ராடக்டை தான் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவங்க கிட்டத்தட்ட 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. ஸோ அதுக்கு நமக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டில் அது ஓகே தான். கிட்டத்தட்ட 200 ரூபாய்க்கு இது வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா இந்த பாட்டம் இதை எடுத்து இதில் வச்சுக்கணும். வச்சு இதை இப்படி போட்டு லாக் பண்ணிங்கன்னா அது லாக் ஆகிக்கும். லாக் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அச்சு இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இதை எடுத்து இதுக்குள்ளே மாவு போட்டுக்கணும். மாவு நம்ம பதமாக அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே அப்படி வச்சு லாக் பண்ணிடணும். மற்றது மாதிரி இது ரொம்ப அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியல. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள். இது அப்படி அழுத்துனீங்கன்னா இது கீழே போகும். கீழே போக போக இது இங்கேருந்து வந்து மாவு வந்து இந்த வழியாக வந்து வெளியே தள்ளும். ஸோ மாவு போட்டு அரைச்சி பார்த்தா தான் தெரியும் இது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் சவுண்டு தான் ரொம்ப வருது. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளெண்டர்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை இல்லை மாவு ஏதோ கலக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையில் கலக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக கலக்கலாம். இதுவுமே வந்து இது எவ்வளோக்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 ரூபாய்க்கு இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. 47 ரூபாய்க்கு. இதோட குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக்லாம் வந்து அந்தளவுக்கு நல்ல பிளாஸ்டிக்காக இல்லை, ஓரளவுக்கு எல்லாம் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை அப்படி உள்ளே வச்சுக்கணும். உள்ளே பவுலில் வச்சுட்டு உள்ளே தண்ணியோ இல்லை வந்து ஏதாவது நீங்கள் கலக்குறீங்கன்னா அதை வச்சுட்டு இப்படி அழுத்துனீங்கன்னா அது பிளெண்ட் ஆகும். அது அப்படியே சுற்றும் பார்த்தீங்களா, சுற்றும் போது உள்ளெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கரைஞ்சிரும். ஐ மீன் எல்லாம் ஈஸியாக வந்து இது சுற்றும் போது வந்து எல்லாம் ஈஸியாக கலக்கிடலாம். இது 47 ரூபாய்க்கு ஓகே தான். ஆனால் நடுவு நடுவில் பிடிச்சிக்குது இந்த இடத்துல, தெரியுதுங்களா? 47 ரூபாய்க்கு ஓகே தான். உங்களுக்கு ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா கிரில் பேனு தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 79 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. 79 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா இதே கிரில் பேன் தான் வந்து ஃப்ளிப்கார்ட் அமேசான் வந்து 100 ரூபா 120 தான் விற்கிறாங்க. ஸோ குவாலிட்டி வைஸ்மே கொஞ்சம் நல்லா இருக்குது. நீங்கள் இதில் வந்து சப்பாத்தி சுட்டுக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது சிக்கன் நான்வெஜ் ஏதாவது நீங்கள் கிரில் பண்ணாலும் கிரில் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 79 ரூபா. 79 ரூபாய்க்கு வந்து இது கொஞ்சம் ஒர்த்தான ப்ராடக்ட்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடிகட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வடிகட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 23 ரூபாய்க்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரெண்டுமே குவாலிட்டி வைஸ் வந்து ஆவரேஜ் தான். ஆனால் 23 ரூபாய்க்கு ஓகே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டு ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது, இந்த சமையல் கிச்சனு, இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து வாங்கியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐட்டம் வாங்கியிருந்தோம். இது ஒன்று பார்த்தீங்கன்னா 13 ரூபா. 13 ரூபாய்க்கான ஒர்த்து தாங்க. போயிட்டு வந்து இது அப்படி ஈஸியாக அப்படி க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல? 13 ரூபாய்க்கு இது ஓகே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோர்க்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா 6 பீஸு. இது பாருங்கள், இந்த பேக்கேஜெல்லாம் பாருங்கள் எவ்வளோ மட்டமாக பண்ணியிருக்காங்க, அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பூனோட குவாலிட்டியெல்லாம் ஓகே தான், ஆவரேஜாக இருக்குது. ஆனால் 36 ரூபாய்க்கு ஒர்த்து தான். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் தான் இதுவும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டேபிள் ஸ்பூன், டீ ஸ்பூன்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட கரெக்டான அளவு என்னன்னு நமக்கே தெரியாது. ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்பூன் வாங்கியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா அளவெல்லாம் அவங்களே போட்டிருப்பாங்க பாருங்கள். இது வந்து 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து இது 1 டீஸ்பூன் பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன், இது அரை டேபிள் ஸ்பூன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்களே வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 21 ரூபா தான். 21 ரூபாய்க்கு இது ஓகே தாங்க, நல்லா தாங்க இருக்குது. இப்போ அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா toys தாங்க. எங்கள் அக்கா பசங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 85 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 பீஸ் இருக்கும். ஸோ 85 ரூபாய்க்கு வந்து ஒர்த்து தான் நினைக்கிறேன். உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாம் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி தாங்க வச்சுருக்கானுங்க. இதே நீங்கள் கடையில் வாங்கினா ஒன்று 10 ரூபாங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. இது ரொம்ப குவாலிட்டி வைஸ்லாம் இல்லைங்க, ஏதோ சும்மா சின்ன பசங்களுக்கு இழுத்து விட்டா போகிற மாதிரிலாம் இல்லை, சும்மா வச்சுட்டு வேணால் இப்படி விளாட்லாம். தெரியுதுங்களா? சும்மா இப்படி தள்ளிட்டு விளாட்லாமே தவிர. ஆனால் 25 பீஸ் 80 ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. பாருங்கள் எவ்வளோ நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. வேணுங்கிற கலர் எடுத்து வச்சுட்டு விளாட்லாம். டெய்லி ஒவ்வொன்று கூட விளையாடலாம். அக்கா பசங்க 2 பேர் இருக்காங்க, 2 பேருக்கு 2 2 கலரு. ஸோ நல்லா தான் இருக்குது. 85 ரூபாய்க்கு ஓகே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது பலூனும் வாங்கியிருந்தேன். இந்த பலூன் பார்த்தீங்கன்னா இதில் 100 பீஸ் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 80 ரூபாய் தான். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு காத்தடிக்க பம்புலாம் கொடுத்துருவாங்க. ஸோ வேணால் ஒன்று அடித்து பார்க்கலாம். ஆனால் உள்ளெல்லாம் டஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் ஹோல்சேலாக வாங்கி அப்படியே வச்சுருக்கானுங்க போல். 100 பீஸுங்க. 80 ரூபாய்க்கு இது வந்து ஓகே தான். 100 பீஸு எடுத்து வச்சுட்டு பசங்க ஜாலியாக விளையாடுவானுங்க. தெரியுதுங்களா? இது ஓகே தான். இது வந்து 80 ரூபா. இது போக பார்த்தீங்கன்னா வாட்டர் பலூனும் வாங்கியிருந்தோம். ஸோ அதை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வாட்டர் பலூனுங்க. எல்லாம் சின்ன சின்ன பலூனாக இருக்கும். இது வந்து 64 ரூபா தான். ஆனால் இதில் வந்து 500 பீஸ் இருக்கும் நமக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸுங்கிறதுனால நமக்கு வந்து 100 பீஸு. இது வந்து சின்ன சைஸுங்கிறதுனால நமக்கு வந்து 500 பீஸே தராங்க. ஆனால் இதில் காற்றடிச்சு பார்க்கலாம், இதில் சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பலூன் சைஸ் எவ்வளோ தாங்க, சின்ன பலூன் தான். 500 பீஸ் இருக்கும். ஆனால் இது 64 ரூபாய்க்கு ஓகே தான். சின்ன குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா 79 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா 64 ரூபா தான். ஸோ என்ன கேட்டிங்கன்னா ரெண்டுமே ஒர்த்து தாங்க. சின்ன பசங்க ஜாலியாக வாங்கி கொடுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் கட்டர் தான். இது வந்து 6 in 1 vegetable cutter. Waste ஒன்றுத்துக்கு ஆகாது, ஃபுல்லாக குவாலிட்டியாக இல்லை.
ஸோ பிளேடோட குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இல்லைங்க. அந்த பிளாஸ்டிக்லாம் வந்து ஈஸியாக உடஞ்சே போயிடும். ரொம்ப அழுத்தி ஏதாவது பண்ணோன்னா உடஞ்சி போயிடும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 55 ரூபா மக்களே. 55 ரூபாய்க்கு இது ஒர்த்தே இல்லை. ஸோ தூக்கி ஓரம் வச்சிடலாம். ஸோ இது வேஸ்ட்டு தான், யார் இது வாங்க வேணாம். ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து கப்பு ப்ளஸ் வந்து ஸ்பூன் தாங்க. இது ரெண்டுமே சேர்த்தே வந்துடும். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நார்மல் குவாலிட்டியாக தான் இருக்குது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ஒர்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 17 ரூபா தான். 17 ரூபாய்க்கு பாருங்கள் 8 பீஸ் கொடுத்துருக்கான். இதுலேயும் வந்து நமக்கு டீஸ்பூனோட அளவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன், இந்த சைஸ் வரையாக இருக்கும். ஸோ நமக்கும் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு டீஸ்பூன்லேருந்து கப் சைஸ் வரைக்குமே நமக்கு தந்திருக்கானுங்க. இது பார்த்தீங்கன்னா 17 ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. ஸோ நல்ல ப்ராடக்ட்னே சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு குஷன் தாங்க. இது வந்து ஸ்டாண்டு மாதிரி. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினுக்குலாம் நம்ம அடியில் வச்சுட்டா அது கொஞ்சம் வந்து வைப்ரேட் ஆகாமல் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் நல்லா வந்து சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது. இதை நீங்கள் போட்டிங்கன்னா அடியில் வந்து இப்போ ஏதோ குப்பை இருக்குன்னா கூட ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் மேலே இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு செட்டு வந்து 29 ரூபான்னு வந்துச்சு. 29 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஓகே தான், ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. 29 ரூபாய்க்கு ஓகே தான். ஸோ நான் பார்த்தீங்கன்னா 2 செட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ஒன்று, இது கூடவே இன்னொன்று. ஸோ 29 ரூபாய்க்கு இது ஒர்த்து தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் தாங்க வாங்கியிருந்தோம். இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில இடத்துல வந்து நல்ல கரையாக இருக்கும், அதெல்லாம் போகவே போகாதுன்னா இதை வச்சு நீங்கள் நல்லா அப்படி தேய்ச்சி க்ளீன் பண்ணும்போது போகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒயர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இது பாருங்கள், இதெல்லாம் வந்து இரும்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த கரைக்கு ஏற்ற மாதிரி இல்லை ஏதாவது அடைச்சிருக்கனால இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணால் போயிடும். ஸோ நல்லதாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25 ரூபா. 25 ரூபாய்க்கு ஓகே தான், நல்ல ஒரு ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து ஒரு நைஃப் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. 22 ரூபாய் கொஞ்சம் ஓகே தான். இதுக்கு வந்து நமக்கு ஒரு கேப்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக மொபைலுக்கு வந்து சார்ஜ் போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜ் போடுவோம்ல, இதில் வந்து இப்படி போட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்படி போட்டு வச்சிட்டோமா இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஸோ எப்படின்னு சொல்லிட்டு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இது போட்டாச்சு. போட்டோன்னா இப்படி தான் வரும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா சேஃபாகவே இருக்குது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்த்தே 3 ரூபா தான். ஸோ 3 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட்டு. அப்படியே இங்கே வந்தோன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வேலையை தான் பண்ணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த இடம் பிஞ்சு போகாமல் இருக்கிறது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ப்ரிங்கு மாதிரி தான் வரும். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து ஸ்ப்ரிங்கு மாதிரி இப்படி போட்டுக்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல இப்படி ஸ்ப்ரிங்கு மாதிரி போட்டுக்கலாம். போட்டால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து பிய்யாதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 4 பீஸ் சேர்த்தியே வந்து நமக்கு 8 ரூபா தான். ஸோ இது வந்து 3 ரூபா, இது 8 ரூபா. நிஜமாவே ஒர்த்து தாங்க ரெண்டுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்குன்னா அவங்களுக்கு வந்து ப்ரஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்படா ப்ரஷ் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இல்லை தெரியுதுங்களா, குழந்தைங்க வாயில் வச்சுட்டா போதும், இந்த பல்லில் போய் கரெக்டாக வந்து இப்படி செட் ஆயிரும், மேலேயும் கீழேயும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரப்பர் தான், நமக்கு ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 19 ரூபா தாங்க. 19 ரூபாய்க்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து Dmartல வாங்கின திங்ஸு அதெல்லாம் நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக நல்லா டிசைன் டிசைனாக வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ அது எல்லாமே என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே மக்களே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளேட் தான் பார்க்க போகிறோம். அந்த பிளேட் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 79 ரூபா. ஆனால் டிசைன் பார்த்தீங்கன்னா நிஜமாக சூப்பராக இருக்குங்க. நம்ம குக்கிங் சேனலுக்காக வாங்கியிருந்தோம். ஸோ நம்ம சாப்பாடெலாம் செஞ்சுட்டு இதில் போட்டு அப்படியே காமிக்கும் போது நிஜமாக சூப்பராக இருக்கும். வேணால் நீங்களும் உங்கள் வீட்டு பார்த்து Dmart இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். ரேட் வைஸ் இது ஓகே தான். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ட்ரே தான். இப்போ நம்ம வந்து குழம்போ இல்லைன்னா ஏதோ பொரியலோ இல்லை வந்து ஏதோ ஃப்ரையோ சிக்கன் மட்டன் இல்லை வந்து பன்னீர் ஏதாவது நம்ம வந்து ஃப்ரை பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம அப்படியே போட்டு காமிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 39 ரூபா தான். 39 ரூபாய்க்கு நல்லாவே இருக்குது. இதோட குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்குது மக்களே. ஸோ Deo dap வாங்கினதை விட இதோட குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்ன கப்பு தான் வாங்கியிருந்தோம். இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் இல்லைன்னா வந்து உப்பு அது மாதிரி இப்போ தேவையான அளவுலாம் எடுத்து வைப்போம்ல. இப்போ தக்காளி வெங்காயம் அது மாதிரி தேவையான அளவுலாம் கட் பண்ணி இதில் வச்சுக்கலாம். ஸோ இது மொத்தம் 3 வாங்கியிருந்தோம். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 13 ரூபாய்க்கு தான் தராங்க. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 21 ரூபா போட்டிருக்கு. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா 13 ரூபாய்க்கு தான் இவங்க செல்லிங் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா கப் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். 39 ரூபாய்க்கு இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நிஜமாவே வேறு லெவலில் இருக்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்கவும் டிசைன் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் போட்டு கொடுக்குறீங்க வீட்டில் இருக்கும்போது அப்படின்னா இதில் போட்டு கொடுக்கலாம். நிஜமாவே செம்ம ஒர்த்தியான ஒரு ப்ராடக்ட் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது. நான் எல்லாத்துலேயும் ஒரு டிசைன் வாங்கியிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பூ மாதிரி லைட்டாக 4 பக்கமும் கர்வ் ஆகிட்டு நடுவில் மட்டும் குழி மாதிரி இருக்குது. ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 39 ரூபா தான். ஷேப் உங்களுக்கு தெரியுதா? நம்ம வீடியோஸ்க்கெலாம் நம்ம இது மாதிரி பவுலில் யூஸ் பண்ணால் நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மல் பவுல். இது வந்து ஏதோ சூப்போ இல்லை குழம்பு அது மாதிரி நீங்கள் ஊற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே சேம் ப்ரைஸ் தாங்க. எல்லாமே 39 தான். உங்களுக்கு வேணும் டிசைனில் எடுத்துக்கலாம். நிஜமாக சூப்பராக இருக்குல்ல இந்த பவுல்லாம், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே சின்ன பவுல் வாங்கியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா 29 ரூபா தான்.
அதோட இது கொஞ்சம் சின்ன சைஸ் பவுல். இதுவும் பார்த்தீங்கன்னா 35 ரூபா. இது கொஞ்சம் பிளாக்ல டிசைன் வரதுனால வந்து இது கொஞ்சம் ரேட் அதிகம். ஆனால் டிசைன் வந்து சீக்கிரம் போயிடும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், டிசைன் அதிகமாக தெரியல. ஆனால் குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க. 35 ரூபாய்க்கு இது கொஞ்சம் அதிகமாக தெரியுது, இருந்தாலும் வந்து குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது ரெண்டுமே. இந்த ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா 15 ரூபா சம்திங் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 10 ரூபாயிலேருந்து 15 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும், 12 ரூபா அந்த மாதிரி. ஆனால் அது ஒர்த்து தான். இது பெரிய ஸ்பூனுங்கிறதுனால நீங்கள் வந்து சூப் குடிக்கிறதுக்கோ இல்லை வந்து சட்னி ஏதாவது எடுத்து ஊற்றுறதுக்கோ கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கடாய் தாங்க வாங்கியிருந்தோம். கடாயை பற்றி மோஸ்ட்லி எனக்கு ஒன்றும் தெரியாது. எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், இது 400 ரூபா அந்த கடாய், 400 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்கும்போது ஒர்த்து தான், நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இது 1 இயர் வாரண்டியும் கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி வைஸும் நல்லா தான் இருக்குது மக்களே. இது நீங்கள் வந்து கரண்ட் அடுப்புலையும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் மக்களே நான் Dmart ல வாங்கின பொருட்கள் எல்லாமே. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அதெல்லாம் வாங்கி போடலான்ட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே யூஸ் பண்ணி நம்ம வந்து அடுத்து வந்து ஒரு குக்கிங் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அடுத்து உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.